உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் september மாதத்திற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். அது தமிழுக்கு விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள இந்த மாத ராசி பலனை இப்போது நாம் காண இருக்கின்றோம். இந்த மாத ராசி பலனில் இந்த மாதத்திலே குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் கடகத்தில் ஆரம்ப நிலையில் இருக்கின்றார். பின்பு அவர் சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். 15ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அடுத்து புதன் சிம்மத்திலேயே இருக்கின்றார். சூரியன் ஆட்சி பலம் அடைந்து 17ஆம் தேதி வரை இருக்கின்றார். 17ஆம் தேதிக்கு மேலே கன்னிக்கு செல்கின்றார். கேது சூரியனோடு இணைந்து சிம்மத்திலேயே இருக்கின்றார். செவ்வாய் கன்னியில் இருக்கின்றார். சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கின்றார்கள் குருவினுடைய நட்சத்திர காலிலே. சனி பகவான் வக்கரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதம் என்பது ஆவணி மாதமும் புரட்டாசியும் அந்த பாதி பாதி நாட்களாக வரக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக சூரியன் நவகிரகங்களினுடைய நாயகன், அவர் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருக்கின்றார். அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. அந்த 15 நாட்கள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். 17ஆம் தேதி வரைக்கும். 17ஆம் தேதிக்கு மேலே அவர் கன்னிராசியில் போய் செவ்வாய் பகவானோடு இணைகின்றார். இந்த சூரியன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்ற வகையிலே பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆண்கள் எங்கே போனாலும் ஒரு மரியாதை இருக்கும், தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். என்ன சொன்னாலும் அடுத்தவங்க கொஞ்சம் கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பில் இருப்பாங்க. பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மரியாதையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னொரு வலிமையான ஆண் கிரகம் குரு பகவான். அவரும் மிதுன ராசியிலே சுயசாரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஆண்களுக்கென்று ஒரு மரியாதை இப்போ சமூகத்தில் கண்டிப்பாக இருக்குது. அப்போ பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி கிடையாது. பெண்களை பொறுத்தவரை சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார், பெண் வீட்டிலேயே இருக்கிறார். அப்போ பெண்களுக்கும் இந்த டைம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். அப்போ பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும்போது சுக்கிரன் அடுத்து பயிற்சியாகி 15ஆம் தேதிக்கு மேலே சிம்மத்துக்கு வந்துடுறாரு.
கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். பெண் வீட்டில் ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் இருக்கின்றது. அதனால் இப்போ பார்க்கும்போது என்ன சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பு, டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பெண் குழந்தைகள் இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் நல்லா ஜெயிப்பாங்க. நல்லா விளையாட்டில் ரொம்ப ஒரு தேர்ச்சி பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க இந்த ஆவணியும் புரட்டாசியும் சேர்ந்த மாதத்தில். சரிங்களா? இது ஒரு பொதுவான ஒரு கருத்து. இனிமேல் நாம் இந்த மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றது என்பதை இப்போது காணலாம். மிதுன ராசி சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாத ராசி பலனுடைய பலன்களை காண இருக்கிறோம். மிதுன ராசிக்கு அதிபதியாக வழங்கக்கூடியவர் புதன். அவர்தான் உங்களுக்கு 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக வருகிறார். புதன் இந்த மாதத்திலே எப்படி எந்தெந்த வீட்டுக்கு செல்கிறாரோ அதை பொறுத்து உங்களுடைய நடவடிக்கைகளும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் கிடைக்க வேண்டிய செல்வங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். புதன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயங்களில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். ஆட்சி பலம் அடைந்த சூரியனோடு 14ஆம் தேதி வரை இருக்கின்றார். 11ஆம் தேதி வரை ஆட்சி பலம் அடைந்த சூரியனோடு 11ஆம் தேதி வரை இருக்கிறார். அதன் பின்பு கன்னியிலே சென்று ஆட்சியும் உச்சமும் அடைகிறார். 11ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிநாதன் உச்ச பலம் அடைகின்றார், ஆட்சி பலம் அடைகின்றார். அப்போ இன்னும் பலமாகின்றீர்கள். அதுக்கு பின்னாடி சூரியன் 17ஆம் தேதி கன்னிக்கு வருகிறார். 17ஆம் தேதி மறுபடியும் சூரியனும் புதனும் இணைகிறார்கள். பொதுவாக ஒரு கிரகம் சூரியனோடு இணைந்து விட்டாலே அவருக்கு செல்வாக்கும் மரியாதையும் கண்டிப்பாக சமூகத்திலே பெருகிவிடும். எந்த விதமான ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு அண்டுவது கஷ்டம். நீங்கள் எங்கு சென்றாலும் அதற்குரிய முதன் மரியாதை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்பது ஒரு விதியாகின்றது. ஏன்னா ஒரு தலைமை கிரகத்தோடு நீங்கள் இணைகின்றீர்கள். அப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்க? நீங்கள் நல்ல புத்திசாலி, அவர் தலைவர், தலைமைக்குரிய பண்புக்குரியவர். இப்போ ரெண்டு பேரும் சேரும்போது எப்படி இருப்பாங்க? அந்த இடத்துல ஒரு அறிவாளிகள் கூடாரமாக அந்த இடத்துல இருக்கும். அடுத்தவர்கள் எளிதாக நம்ம கடந்து போயிட முடியாது பேசிட்டு. அப்போ நாம் ஒரு மரியாதைக்குரியவராக, 4 பேருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய நபராக நாம் இருப்போம் அந்த இடத்துல. ஏற்கனவே மிதுன ராசியில் குரு உட்கார்ந்துருக்கிறார், மிகப்பெரிய வலிமை மிக்க ஒரு சுபகிரகம். அப்போ நமக்கு எல்லா இடத்துலையும் போகிற இடங்களிலெல்லாம் நமக்கு மரியாதையும் செல்வாக்கும் தானாக உருவாகின்றது இந்த மாதம் முழுவதுமே. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம் இந்த மாதம் உங்களுக்கு. இந்த மாதத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை கவனமாக செய்ய வேண்டும். ஏன்னா புதன் வக்கரபலம் அடைந்து சனியோட பார்வையில் 11ஆம் தேதி வரைக்கும் உட்கார்றாரு. சரியா? அப்போ 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரபலம் அடைந்த சனி பார்வையில் நிற்கும்போது ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், மனக்கவலைகள், யார்கிட்ட ஏதாவது இருந்து ஒரு ப்ரெஷர், குறிப்பாக உங்கள் தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் ப்ரெஷர், இதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். சரியா? சில நேரங்களில் உங்கள் உடல் உபாதைகள்னால உங்களுக்கு மனக்கவலைகள் இருக்கும். இதெல்லாம் 11ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கு பின்னாடி அந்த தொல்லை இருக்காது. அதுக்கு பின்னாடி உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் உச்ச பலம் அடைகிறார். அப்போ வந்தது எப்படி வந்துச்சோ அதே மாதிரி காணாமல் போயிடும். அதனால் இதுக்காக நீ ரொம்ப மெனக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் ராசிநாதன் வலிமை அடைஞ்சோன்னே அந்த நோயோ அந்த பிரச்சனையோ தாராளமாக உடனே போயிடும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாமே கிரகத்தினால் வர்றது. அப்போ இந்த கிரகங்களுடைய பார்வையிலிருந்து விலகினாலும் சரி, கிரகங்கள்கிட்ட விட்டு நம்ம வெளியில் வந்தாலும் சரி, நமக்கு வந்து அது தொல்லை விலகிடும். ஆனால் அதற்காக உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் குறைந்து விடாது. நிச்சயமாக நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் செல்வாக்கை வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. நல்ல செல்வாக்கோடு தான் இருக்க போகிறீங்க. நம்மகிட்ட இருக்கோ இல்லையோ, வெளியில் போகும்போது நம்மளை பெரிய மனிதர், நல்ல ஒரு கோடீஸ்வரன், நல்ல ஒரு அந்தஸ்தில் உள்ளவர், இப்படி தான் அடுத்தவங்க நினைப்பாங்க. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறத. அது மாதிரி உங்களுக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் எங்கேயுமே உங்களுக்கு குறைய போகிறது கிடையாது இந்த மாதத்தில். அதனால் நீங்கள் ரொம்ப தைரியமாக எல்லா காரியத்திலையும் ஈடுபடுவது நல்லது. விரயஸ்தான அதிபதியே உங்களுக்கு தனஸ்தானத்தில் வந்து உட்காராரு 15ஆம் தேதி வரைக்கும். அப்போ நஷ்டமே ஆகாது. அப்போ நஷ்டங்களே வராது. வெளியில் எங்கேயாவது கொடுக்கல் வாங்கல பணம் இருந்தால் கூட அது உங்கள் கைக்கு வந்துடும். ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையும் முடிஞ்சு அது உங்களுக்கு பணமாக மாறி கைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. குடும்பத்தில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கபலமாக இருக்காங்க அந்த மாதத்தில். அவங்களோட ரொம்ப ஐக்கியமாக அந்யுன்யமாக இருக்கீங்க. சில நேரங்களில் அந்த பிரிஞ்சிருந்த இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இப்போ வந்து சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. சொத்து பிரச்சனைகளாக இருந்தால் அவங்ககிட்ட இருந்த முரண்பாடான கருத்துக்கள்லாம் விலகி, சரி அண்ணன் நல்லா இருக்கட்டும்ன்ற எண்ணத்தில் அவங்க விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இருக்கிறாங்க. தாராளமாக நீங்கள் வந்து இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். மூத்த சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து இப்போ உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி. அவர் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு சாதகமான நிலைமையில இருக்கிறார். கேந்திரத்தில் அமர்றாரு. அப்புறம் துலாமுக்கு போய் அங்கேருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை தான் செய்ய போகிறார். அதனால் தாராளமாக சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கின்றார்கள். தாய் வழி சொந்தங்களும் தாயாரும் உங்களுக்கு ரொம்ப செய்யணும்னு கடமையில உட்கார்ந்துருக்கிறாங்க. மாணவ மாணவிகள்லாம் கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்கி நல்ல இடத்துக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கி அனுபவிப்பதற்கும் இப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இது விளங்குது. திருமண வயதில் இருக்கின்ற இந்த மிதுனராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு திருமணத்திற்கும் யோகம் இருக்கிறது. இது எல்லாமே ப்ளஸ்ஸு. இப்போ மைனஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தகப்பன் வழி சொந்தங்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். தந்தையார்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசணும். தேவையில்லாமல் அவங்கள்ட்ட கொஞ்சம் வாக்குவாதங்களை செய்யக்கூடாது. சரிங்களா? குலசாமியும் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் சப்போர்ட்டாக இல்லை. குலசாமியை கொஞ்சம் வழிபாடு செஞ்சு கும்பிட்டுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் முக்கியம். சரியா? தொழில் சார்ந்து நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். தொழில் ரொம்ப ஸ்பீடாக நடக்கும், ஆக்டிவாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய பணியாட்களும் நம்மளுக்கு சாதகமாக வேலை செய்வாங்க. நீங்களும் நல்லபடியாக வேலை செஞ்சு அந்த தொழிலை நல்லபடியாக கொண்டு போவீங்க. அதனால் தொழில் சார்ந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதம் என்பது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை தந்திருக்கின்றது. அதே மாதிரி இல்லற துணை கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம் ரொம்ப வலிமையாக வந்து சப்போர்ட்டாக உட்கார்ந்துருக்கிறனால அவங்க மூலியமாகவும் ஒரு நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சொந்த பந்தங்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு இப்போ சாதகமாக தான் இருக்கிறாங்க, பாதகங்கள் இல்லை. இதை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி காண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.